ஹலோ காய்ஸ் வெல்கம் டு தமிழ் இன்ஃபோ வெஹிக்கல் இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்க பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்க ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கக்கூடிய டிராக்டர் குபோட்டா எம்யு ஃபோர் ஃபைவ் ஜீரோ ஒன் இதோட டீட்டெயில் தாங்க பார்க்க போகிறோம் இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி மாடலுங்க ஓனர் அப்படின்னு பார்க்கும்போது சிங்கிள் ஓனர் தாங்க ரொம்பவே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்க இந்த டிராக்டரோட சிறப்பம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் வித் டூயல் கிளச் ஆப்ஷனோடு இருக்கக்கூடிய டிராக்டருங்க ஹெச்பி பவர் அப்படின்னு பார்க்கும்போது நாற்பத்தி அஞ்சு ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க இதை கொண்டு நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டவேட்ரு அஞ்சு கொத்து ஒம்பது கொத்து ட்ரெய்லர் கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க ரொம்பவே ஒரிஜினல் கண்டிஷனில் இருக்குதுங்க எந்த இடத்துலையும் பெயிண்ட் டச் அப் எதுவுமே கிடையாதுங்க இன்ஜின் கீர்களோடலாம் ரொம்பவே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க ரொம்பவே குறைந்த மணி நேரத்தை உபயோகப்படுத்தியிருக்காங்க நூத்தி நாற்பத்தி எட்டு மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்தின டிராக்டருங்க ரொம்பவே குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்தினால டயர் நாளுமே வண்டியில வந்த டயர் இன்னுமே ரொம்பவே நல்ல கண்டிஷன்ல இருக்குங்க டிராக்டரோட பிடிஓ பவர் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபைவ் ஃபார்ட்டி ஆர்பிஎம் ஸ்பீட்ல இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க இன்ஜின் எல்லாம் ரொம்பவே குட் கண்டிஷன்ல இருக்குதுங்க எல்லாமே தெளிவா ஜூமிங்ல வியூ பண்ணி இருக்க ரொம்பவே ஒரிஜினல் கண்டிஷன்ல இருக்கக்கூடிய டிராக்டருங்க ஷோரூம் கண்டிஷன் கூட சொல்லாங்க அந்த அளவுக்கு ரொம்பவே நல்ல கண்டிஷன்ல இருக்குதுங்க டிராக்டரோட எல்லா தெளிவா வியூ பண்ணிருக்க பார்த்து டி என் எழுபது ஒசூர் ஆர்டியோல ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன டிராக்டர் டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் கிருஷ்ணகிரி பக்கத்தில் தான் ஒரு டிராக்டர் கார்ட்டை இருக்குதுங்க டிராக்டரை கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி அறுபதாயிரம் விலை சொல்லியிருக்காங்க அந்த ரேட் ஃபைனல் கிடையாதுங்க நேரில் போய் பேசினா சற்று அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க இந்த டிராக்டர் பற்றிய ஃபர்தர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாங்க உங்கள் வீட்லேயும் இது மாதிரி ஏதாவது செகண்ட் அண்ட் ஃபோர் வீலர்ஸ் ரொட்டவேட்ரு கலப்பை ட்ரெய்லர் ஏதாவது சேல்ஸ்க்கு இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் பண்ணுங்க ஓகே காய்ஸ் தேங்க்ஸ் பார் வாட்சிங்